முதல்ல எல்லாருக்குமே பெரிய பெரிய சாரி. நேற்று வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு வீடியோ கூட போடல. நிறையா பேர் வந்து வாய்ஸை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. நீலாம் பேசாத, இதெல்லாம் ஒரு வாய்ஸா அப்படின்னு கேட்டு கேட்டு பழகுன இந்த காதுக்கு உங்கள் வாய்ஸை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. அந்த ஆனந்தத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நேற்று நம்ம நிறைய ஆர்டரு மிளகாத்தூளுக்கு நிறைய ஆர்டர் வந்துருந்தது. குழம்பு மிளகாத்தூளுக்கு ரா மெட்டீரியல்லாம் கொஞ்சம் காலியாகிடுச்சு. அதை வாங்கிட்டு அப்புறம் சென்னாங்குனி கருவாடும் தீந்துடுச்சு. அதுவுமே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு ஆர்டர் கொடுத்தவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக மெட்டீரியல்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் டூ டேஸில் நான் டெஸ்பேச் கொடுத்துட்டு உங்களுக்கு ட்ராக்கிங் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் கூட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் தானே சம்மர் வருது, இதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணணும். சூப்பராக சின்ன வெங்காயத்தில் ஒரு தாளிப்பு வடகமே ரெடி பண்ணி நான் அதையுமே சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறேன். நேற்று போயிட்டு வரும்போது ஃப்ரெஷ்ஷாக கீரை கிடச்சிது. இப்போ கீரை சீசன்றதுனால கீரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வருது. அதுவும் முதல் பறி கீரையாக இருந்தது. இது அரைக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நைட்டு வரதுக்கு மணி பதினொன்று ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண முடியாதுன்னு அப்படியே வச்சுட்டு காலையில் தான் எழுந்து கீரையை க்ளீன் பண்ணியிருந்தேன். மண் சட்டியுமே எடுத்துட்டேன். எங்கேயோ இருந்து தேடி எடுத்து இன்றைக்கி கீரையை மண் சட்டியில் வச்சு மத்தில் கடைஞ்சிடலாம். ஏன்னா கீரையுமே ரொம்ப எலசாக இருந்தது, மத்தில் கடையிறதுக்கு ஈஸியாக வரும். தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை வறுத்துடலாம் அப்படின்னு முட்டையுமே வறுத்து தோசைக்கல்லில் வச்சு வறுத்து ரொம்ப நாள் ஆகுது. பசங்களுக்கு இந்த கீரை வித்து முட்டை காம்பினேஷன் அவ்வளோ பிடிக்கும். காலையிலுமே அதுவுமே சாப்பிட்டாங்க. ஏன்னா டிஃபன் எதுவும் செய்யலை, அரிசி உளுந்து மாவு காலியாகிடுச்சு. நாளைக்கு தான் ஊற வைக்கணும். சட்டியில் கீரையை வேக வச்சுட்டு சாதம் வடிக்கிறதுலாம் இன்றைக்கி வீடியோ எடுக்கல. ஒரு சிஸ்டர் வந்து ஃபேஸ்புக்கில் சாதம் வடிக்கிறத வீடியோவாக போட சொல்லியிருந்தீங்க. நான் எடுத்து கூடிய சீக்கிரம் போட்டுறேன். ஈஸி தான், அது பெரிய விஷயம் இல்லை. அது எப்படி ஒரு வீடியோவாக பில்டப் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் இதுக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா குழம்பு நம்மளோட குழம்பு மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு போட்டு அப்படியே பரட்டி தோசைக்கல்ல போட்டு எடுக்க போகிறோம். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க மாட்டோம். நைட்டு வரதுக்கு லேட்டானால பாத்திரம் எல்லாம் அப்படியே இருந்துருச்சு. காலையில் தான் கழுவுனேன். முட்டையை ஒரு பக்கம் தோசைக்கல்லில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற மாதிரி இருந்தது. ஸ்நாக்ஸ் டப்பாவில் ஸ்நாக்ஸ் எல்லாம் மீதமாக இருந்தது. கீரை இன்றைக்கி பச்சை பசேல்னே வந்துருந்தது. என்னன்னு தெரியல இன்றைக்கி. ஆனால் மூடி போட்டு வேக வைக்கல. லாஸ்ட் டைம் கீரை கடைஞ்ச வீடியோ போட்டுப்போ பெருஞ்சீரகம் போடாதீங்க, வடகம் போடுங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் இந்த மாதிரி புளி போடுறதுக்கு கண்டிப்பாக வடகம் தான் போடுவேன். வடகமும் காஞ்ச மிளகாவும் தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல் போட்டு முட்டையை வச்சுட்டேன். இந்த மாதிரி முட்டை இன்றைக்கி நான் சிம்மில் தான் வச்சு வேக வச்சேன். ஆனாலுமே ஒரு முட்டை வெடிச்சுது. பயந்துட்டேன் நான். நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க ஸ்லோவாக வச்சுருந்தா வெடிக்காதுன்னு. என்னன்னு தெரியல, நான் இன்றைக்கி சிம்மில் வச்சுமே அது எனக்கு வெடிச்சுது. அதுக்கு ஏதாவது பெஸ்ட்டு டிப்ஸ் இருந்தால் கொஞ்சம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது தோசைக்கல்லில் வச்சு வறுக்கிறதுக்கு. ஆனால் பசங்களுக்கும் சரி அவருக்குமே சரி தோசைக்கல்லில் வறுத்து கொடுக்குற முட்டைனா அவ்வளோ பிடிக்கும். எனக்கு அது வெடிக்கிற ப்ராப்ளம்ன்றதுனாலே நான் அடிக்கடி செய்ய மாட்டேன். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் மகம், அதாவது பாண்டிச்சேரியில் இன்றைக்கி மகம் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஸ்கூல் கூட லீவு. யாரெல்லாம் மகத்துக்கு போனீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் இயர் நான் போனேன். லாஸ்ட் இயரில் ரெகுலராக எல்லா வருஷமுமே நான் மகத்துக்கு போவேன். ஈவினிங் டைம் போல் போயிட்டு வருவோம். ஆனால் இந்த இயர் போக முடியல.
போகிற மைண்ட் செட்டும் இல்லை, போகிறதுக்கான சுச்சுவேஷனும் அமையல, என்னன்னு தெரியல. இந்த மாதிரியான இடத்துக்குலாம் வந்து நம்ம நினச்சாலாம் போயிட முடியாது, அதுக்கான பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். இந்த வருஷம் எனக்கு அதுக்கான பாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் போனீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கீரையில் இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தாளிப்பை எடுத்து கொட்டிட்டு கடைய ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து கல் உப்பு போட்டு கடைஞ்சால் இன்னுமே நல்லா நமக்கு கிடைக்கும். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு நைஸாகவே கிடைக்கல. கீரை கடையிறதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு சட்டி இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். மாமியார் வந்து பசங்களுக்கு பூ கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க.
இது ஏன் நீ ஃபர்ஸ்ட் கடைக்கு போன?
பசங்களுக்கு காலையிலுமே கீரை சாதம் அழகாக பிசைஞ்சு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டாங்க ரெண்டு பேரும். மதியத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டு மேலாப்பில் கீரை ஊற்றி எடுத்து வச்சுட்டேன்.
எங்கேருந்துமா வந்தது இந்த புத்தி, திருட்டு புத்தி?
இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு தர்பூசணி பழம் இருந்தது, அதுதான். சாதம் வந்து ரெண்டு வேளைக்கும்னால காலையில் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குமோன்னு எனக்கு டவுட்டு, அதனால் ரெண்டாவது ஒரு குண்டானில் வடிச்சு விட்ருக்கேன். அதுதான் சைடில் தெரியுது. பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு நானுமே லஞ்ச் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.